வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 41. காலம் 21ஆம் நூற்றாண்டு. சவராவும் குல்லாவும் போய் அவங்க கடையை திறந்து பார்த்துக்க கலாவும் பிரசாத்தும் ஸ்கூல் கிளம்பி போனாங்க. அங்கே போய் ஹெட்மாஸ்டரை பார்த்த Prasad, sir good morning sir. வா பிரசாத், என்ன நியூஸ்ன்னு கேள்விப்பட்டீங்களா? ஆ சார் கேள்விப்பட்டேன் சார். என்ன விஷயம்? ப்ரொமோட் பண்ணிக்கிறதா சொன்னாங்க சார். ஆமாம் பிரசாத், 10வது சமூக அறிவியல் நீங்கள் தான் எடுக்க போகிறீங்க. சரிங்க சார், ஓகே சார். சரி பிரசாத், நீங்கள் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா 10th சப்ஜெக்டை? சார் இல்லை சார். சரி ஓகே, இன்றைக்கி லீவ் எடுத்துக்கிறீங்களா? இல்லை சார், நான் ஸ்கூல்லே இருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார். அப்படியா, ஷுவர்? ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். சரி அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு தடவை போய் நேராக கரஸ்பாண்டை பாருங்கள். கரஸ்பாண்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, டைம் டேபிள்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்க. Okay okay sir, thank you sir. சரிப்பா போகலாம் அப்படின்னு பிரசாத் ஹெட்மாஸ்டர் கிட்ட பேசிட்டு நேராக வந்து கரஸ்பாண்டடையும் பார்த்தான். Sir good morning sir. வா பிரசாத், எப்படி இருக்க? Fine sir. சூப்பர்ப்பா, உன்னோட டீச்சிங் ரொம்ப நல்லா இருக்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்காக தான் 10th உன்னை சோசியல் சயின்ஸ் நடத்துறதுக்காக உன்னை போட்டிருக்கேன், சரியா? ஓகே சார். அவங்களுக்கு எது முக்கியமோ எது சரியோ அதை சொல்லித்தாங்க, புரியுதா? Okay sir, thank you sir. கண்டிப்பாக என்னோட பெட்டரை நான் பண்ணுறேன் சார். சூப்பர்ப்பா, நீங்கள் போகலாம். ஓகே சார், thank you அப்படின்னு கரஸ்பாண்டடையும் பார்த்துட்டு வெளியே வந்த பிரசாத் கலாவை பார்த்தான். என்ன பிரசாத் சொன்னாங்க? ப்ரொமோஷன் தான், 10th social science எடுக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, ஏதாவது டவுட்னா? டவுட்னா நீ இருக்கே, நீ சோசியல் சயின்ஸ் தானே? ஆமாம், அதுக்கு டவுட்னா உன்கிட்டே கேட்டுக்குவேன். சரி, 10th சப்ஜெக்டில் என்னெல்லாம் முக்கியமான கொஸ்டின்ஸ், என்னெல்லாம் முக்கியமான சாப்டர்ஸ் அப்படி என்னென்னலாம் இருக்குது? அதில் முக்கியமான சாப்டர்ஸ் நான் உனக்கு ஒரு லிஸ்ட் அனுப்புகிறேன், அந்த லிஸ்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோ. கூடவே ஒரு வரலாறு படிக்கும்போது எப்படி சொல்கிறது, வரலாறு முழுமையாக இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். அதை நாம் தான் கோர்வையாக பசங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த சோசியல் சயின்ஸ்னு எடுத்துக்கிட்டாலே பெரிய தலைவலி என்னென்னா அந்த இயர்ஸ், எந்தெந்த ஆண்டு என்னென்ன ஆச்சுன்றதை ஞாபகம் வச்சுக்கிறது தான் பெரும் தலைவலி. ஆனால் அதை பசங்களுக்கும் எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கணும். இன்னொன்று, அந்த காலத்தில் இருந்தவங்க பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், அது ஒரு முக்கியமான விஷயம். இது எல்லாமே நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணி நம்ம மைண்டில் ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டீச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நீ சொல்கிறத பார்த்தா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் போல். இல்லை பிரசாத், கஷ்டம்லாம் இல்லை, ஈஸி தான். ஒரு டைம் நீ ட்ரை பண்ணி பாரு, அதுக்கப்புறம் உனக்கே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் பசங்களுக்கு டீச் பண்ணலாம் அப்படின்றத. சரிக்கலா, நான் போய் ப்ரிப்பேர் பண்ணுறேன். உனக்கு கிளாஸு? இப்போ தான் போகணும் பி செக்ஷனுக்கு. சரிக்கலா, நீ போய் பாரு. நான் இதை கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அப்புறமா நான் உனக்கு கால் பண்ணுறேன். அப்புறம் அந்த போலீஸ்காரங்க எதனா ஃபோன் பண்ணாங்களா?
இல்லை பிரசாத். சரி, ஓகே, லீவ் it. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் நம்மக்கிட்ட எந்த எவிடன்ஸும் இல்லை, எந்த நம்ம மேலே குற்றச்சாட்டும் இல்லை. அப்புறம் என்ன, எதுக்கு பயந்துக்கிட்டு? அதெல்லாம் விடு, பார்த்துக்கலாம். நீ கிளாஸ் போ, நான் போய் ஸ்டாஃப் ரூமில் இதை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஓகே? சரி பிரசாத், நீ போ, நானும் கிளாஸ் போகிறேன். சரி, பாய். இது காலம் 10ஆம் நூற்றாண்டு. ஆலோசனை கூட்ட ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கும் நாளிலிருந்து 5 நாட்களுக்கு முன்பு. கண்டீரா, அவன் எங்கு சென்றான் என்று கண்டீரா? இல்லை, அவன் வேகமாக சென்றவன் எங்கு சென்றான் என்று எனக்கு தெரியவில்லை. நானும் பின்தொடர்ந்துதான் சென்றேன். ஆனால் அவன் எந்த திசையில் பாய்ந்தான் என்று தெரியவில்லை. அவன் தொலைந்து விட்டான். இதை கூறத்தான் அவன் பின்னரே உன்னை அனுப்பினேனா? இல்லை, நான் வேகமாகத்தான் குதிரையை செலுத்தினேன். அவன் மின்னலென பாய்ந்து விட்டான். அவனை பின்தொடர என்னால் முடியவில்லை. சரி. ஏன் கொம்பா? கூறுங்கள். ரவிதாசனை சந்தித்தாயா? இல்லை, அவன்தான் எனக்கு முன்னரே சென்று விட்டானே. நான் சென்று ரவிதாசனை சந்தித்து விட்டு வருகிறேன். இல்லை இல்லை, அவன் சென்றவன் கண்டிப்பாக ரவிதாசனை சென்று சந்திப்பான். அவன் செய்தி என்னவென்று நமக்கு கூற வருவான். அவன் சென்று 4 நாட்களாயிற்று. இன்றுடன் 5 நாட்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து அவன் ரவிதாசனை சந்தித்திருந்தால் இந்நேரம் ரவிதாசன் நம்மை சந்திக்க வந்திருக்க வேண்டும். ஆமாம், நீங்கள் கூறியது சரிதான். ரவிதாசன் இந்நேரம் உங்களை வந்து சந்தித்திருக்க வேண்டும். வா வா ரவிதாசா, எப்படி இருக்கிறாய்? நான் நலம்தான். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நலம். என்ன திட்டம்? என்ன திட்டம் என்று கூறுங்கள் ரவிதாசா, அதை நாங்கள் செய்து முடிக்கிறோம். என்ன திட்டம் தீட்ட வேண்டும்? திட்டம் தீட்டினோம், அதற்கு வாய்ப்பில்லாமல் போகிவிட்டதே. என்ன கூறுகிறீர்கள்? ஆமாம், தஞ்சை அரண்மனையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடப்பதாக ஒற்றன் மூலம் செய்தி வந்தது. ஆனால் அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆதித்த கரிகாலர் கலந்து கொள்ளப் போவதில்லை என்றும் செய்தி வந்தது. அதைத் தொடர்ந்து பல்லவ தேசத்தில் இருக்கும் ஆதித்த கரிகாலரை நாம் சென்று கொன்று குவிப்போம் என்ற திட்டத்தை தீட்டினோம். ஆனால் ஏதோ மாறுவேடமிட்டு அருள்மொழிவர்மரை சந்திக்க சென்றிருக்கிறான் அந்த ஆதித்த கரிகாலன். அவனை கொன்று குவிக்க இதுவல்ல சரியான வாய்ப்பு. மேலும் ஒரு முக்கியமான ஒரு தகவல். என்ன ரவிதாசா, கூறு. கூறுகிறேன். இந்த ஆலோசனை கூட்டம் எதற்காகவென்று எமக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த ஆதித்த கரிகாலனின் செயல்பாடுகளை பற்றியே அந்த ஆலோசனை கூட்டம் இருக்கும் என்று தோன்றுகிறது. அதற்காகவே மாறுவேடம் ஆதித்த கரிகாலன் சென்றிருப்பான். இருந்தாலும் ஆதித்த கரிகாலன் அந்த ஆலோசனை கூட்டம் முடிந்து பிறகு தனியாகத்தான் பல்லவ தேசத்திற்கு வந்தாக வேண்டும். அப்போது அந்த பல்லவ தேசத்தில் ஒரு மரணம் நிகழ்ந்தது. அந்த மரணம் ஆதித்த கரிகாலன் என இந்த உலகம் முழுதும் பேச வேண்டும். எப்படி ரவிதாசா இது சாத்தியம்? சாத்தியம்தான்.
கடம்பூரில் நாம் ஆதித்த கரிகாலனை கொலை செய்ய தீட்டிய திட்டம் கைவரை இருந்த கத்தி கழுத்தை எட்டியது. ஆனால் கழுத்தை எட்டிய கத்தி கை நழுவியது. அந்த நழுவிய கை இறுக்கி பிடித்து அந்த கத்தியை மீண்டும் அதே கழுத்தில் வெட்ட இன்னும் 10 வருடங்கள் ஆகும் என்று அன்றே கணித்தேன் நான். இருக்கட்டும். ஆனால் ஆதித்த கரிகாலன் மீண்டும் நம் கையில் சிக்க இன்னும் சிறிது காலமே உண்டு. ஒரு ஒற்றனையும் நான் அனுப்பியுள்ளேன். அவன் அந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நமக்கு செய்தியை அனுப்புவான். அவன் கூறிய செய்தியை வைத்து நாம் இந்த ஆதித்த கரிகாலனை கொன்று குவிக்க வேண்டும். இந்த முறை நழுவிய கத்தி நம் கையில் இறுக பிடிக்க வேண்டும். புரிந்ததா? புரிந்தது ரவிதாசா. அந்த ஒற்றன் மூலியமாக செய்தி எப்போது வரும்? அந்த செய்தி நம் அனைவருக்கும் வந்தவுடன் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ கூறு. நான் நின்று செய்து முடிக்கிறேன். இந்த துருவன் அந்த ஆதித்த கரிகாலனை வெட்டி சாய்க்கிறேன். நீ கூறு ரவிதாசா, நீ கூறு. காத்திரு துருவா, காத்திரு. நமக்கு இன்னும் கால நேரம் அவகாசம் தேவைப்படுகிறது. அந்த நேரம் சரியான நேரம் என்று என் மனதிற்கு தோன்றும் போது உன் வாளை எடு, உன் வாளை வீசு. அதுவரை பொறுத்திரு துருவா, பொறுத்திரு. ஆம் ரவிதாசா, நான் பொறுத்திருக்கிறேன். என் கோபத்தை மேலும் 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 அதிகரிக்கச் செய்ய காரணம் அந்த ஆதித்த கரிகாலன். அவனை நான் கொன்று குவிக்காமல் விடமாட்டேன். என்ன துருவா, உனக்கென்று தனிப்பகை ஒன்று உள்ளதோ அந்த ஆதித்த கரிகாலனுடன்? ஆம் ஆம், உள்ளது. தனிப்பகை ஒன்று உள்ளது. அவனை நான் வெட்டாமல் விடமாட்டேன் என்று இவ்வாறு இவர்கள் பேசிக் கொண்டிருக்க, இடம் தஞ்சை அரண்மனை. ஆலோசனை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் இடம். அருள்மொழிவர்மரே, நீங்கள் கூறுவது உண்மையா? ஆமாம், கூறுவது உண்மைதான். ஆனால் நம்முடன் ஆதித்த கரிகாலர் உயிரோடு தானே இருக்கிறார். ஆனால் பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகள் புரியவில்லை அரசே ஒன்றும். பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகள் எப்போது நம் ஆதித்த கரிகாலரை கொன்றார்கள்? இது என்ன கனவா? கனவுதான். எனக்கு கனவாக தான் இருந்தது அன்று. அனைத்தும் கனவாகவே இருந்தது அன்று. அன்று என்ன நடந்தது என்றால், அந்த வானம் இருண்டு காணப்பட்டது. அந்த நேரத்தில் மழை பொழிவும் அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட இன்றிலிருந்து 8 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இலங்கையில் இருந்தபோது வந்தியத்தேவன் என்னை வந்து சந்தித்தான். அதே நேரத்தில் கப்பலில் ஒரு போரும் நடந்தது. அந்த போரில் வந்தியத்தேவனை மீட்கச் சென்ற நானும் அந்த கடலில் மூழ்கி இறந்து விடுவேன் என்று எண்ணிய தருணம் என்னை ஒரு கைகள் வந்து பிடித்து என்னை காப்பாற்றியது. என் மரணத்தை எட்டி பார்த்தேன் நான். அப்போது என் உயிர் இன்னும் போகவில்லை, என்னுடன் தான் இருக்கிறது என்று உணர்ந்த தருணம், அதே வேளையில் என் அண்ணன் ஆதித்த கரிகாலன் மரணித்து விட்டான் என்ற செய்தியே என் காதுகளில் வந்து சேர்ந்தது. அந்த தருணம் நான் எண்ணிய விடயம், அன்று கடலில் நானே மூழ்கி இறந்திருக்கலாம், ஏன் என் அண்ணனின் உயிர் போனது என்று எண்ணி நான் குற்ற உணர்ச்சியில் சிக்கி தவித்தேன். பிறகு ஆதித்த கரிகாலனுக்கு என்னென்ன சடங்குகள் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து முடித்தேன். பிறகு சிறிது காலமும் நகர்ந்தது. அதே தருணத்தில் எனது தந்தை சுந்தர சோழரும் மரணமடைந்தார். இதைத் தொடர்ந்து அந்த மணிமுடியை எனக்கு சூட அனைவரும் விரும்பினார்கள். ஆனால் அந்த மணிமுடியை அரச பதவியை நான் மதுராந்தகர் இப்போது இருக்கும் அரசருக்கு நான் வழங்கினேன். பிறகு சென்று வந்தியத்தேவனுடன் பல போர்கள் செய்தேன். அதே தருணம் அனங்கனையும் சந்தித்தேன். அதற்கு பிறகாக பல நட்புறவுகள் என்னிடம் வந்து சேர்ந்தது. அளவு கடந்த நட்பை பெற்றேன், அளவு கடந்த அன்பையும் பெற்றேன், அளவு கடந்த உறவுகளையும் பெற்றேன். இவை அனைத்தும் என் கண்முன்னே நடந்த ஒன்று. ஆனால் அந்த எனது அண்ணன் ஆதித்த கரிகாலனின் கொலை எப்படி நடந்தது என்று யாருக்கும் இதுவரை தெரியவில்லை. ஆனால் ஒரு நாள் அது எனக்கு தெரிய வந்தது. அதை பற்றி நான் பிறகு கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓடுங்க, நிழலை ஓடுங்க, நிழலை ஓடுங்க.